SBOவில் டுடே டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. முடிஞ்சவங்க இன்றைக்கி பண்ணுங்கள், இல்லை முடியாதவங்க நாளைக்கு பண்ணிக்கலாம். சரியா? இப்போ வந்து டுடே டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா கூகுளும் ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ரோமும் ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் க்ரோம் யூஸ் பண்ணுங்கள், அது பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல amazon.in சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அதுவே வந்து நிற்கும். இந்த இருக்கு இல்லையா, amazon.in சொல்லிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ஆகும். இதில் வந்து எனி ப்ராடக்ட், எந்த ப்ராடக்ட் வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ மொபைல் ஃபோன் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான மெசேஜெல்லாம் கேன்சல் பண்ணிவிடுங்க. இந்த எக்ஸாம்பிள் இந்த மொபைல் இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து நிற்கும். இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் இந்த காப்பிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த காப்பிங்கிற ஆப்ஷனை டச் பண்ண லிங்க்கை காப்பிடுன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ உங்களோட SBO போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டுக்கு வாங்க. டேஷ்போர்டில் டுடே டாஸ்க்கு இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து நிற்கும். இதை ஃபுல்லாக மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு
ஓகே டீம் மெம்பர்ஸ்,
சார் பேசுகிறது உங்களுக்கு ஆடியோ கேட்கும்.
இன்னைக்கு நாம
ஓகேவா? இது மேலே நகர்த்திட்டு இதில் டைட்டிலுங்கிற இடத்துல அமேசான் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. இது சூஸ் டைப்பு. இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இதில் நான் வந்து ஃபேஸ்புக் கொடுத்துருக்கேன், நான் யூடியூப் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி வெப்சைட் மட்டும்தான். எல்லாருமே யார் எது கொடுத்துருந்தாலும் வெப்சைட்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அங்கே காப்பி பண்ண URL paste உங்கள்கிட்ட காப்பியில் தான் இருக்கும். இந்த இடத்துல வச்சு அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே பேஸ்ட்டுன்னு காட்டும். ஓகேவா? இப்போ பேஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த URL வந்து இதில் காப்பி ஆகிடும். சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடுச்சு, பேமெண்ட் 5 ரூபாய் ஆட் ஆகிடுச்சின்னு சொல்லி சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இவ்வளோ தான், வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை, கஷ்டமும் கிடையாது. மேக்ஸிமம் க்ரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸு இந்த மாதிரி ப்ரௌசரை யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு யூசி ப்ரௌசர்லாம் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக வரல. அதனால் க்ரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் டாஸ்க்கு பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. இன்றைக்கி முடியலன்னு நாளைக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு பண்ணிங்கன்னா அன்னையிலேருந்து 3 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஷோ ஆகும், நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு டைம் டுடே டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா திரும்பவும் பண்ண முடியாது. ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.